அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர்ராஜன் சார், தேவிப்பட்டிலேருந்து ஒரு கேள்வி. நமது முன்னோர்கள் பெண்களுக்கு மட்டுமே ருது ஜாதகம் கணித்தார்கள். ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் செய்திருக்க மாட்டார்கள். நமது சார ஜோதிடம் இது பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, அந்த காலத்தில் வந்து குழந்தை பிறந்த உடனே ஜாதகம் எழுதுகிற பழக்கம் வந்து பொதுவாகவே வந்து கிட்டத்தட்ட உயர்ந்த குடியில் பிறந்தவங்க தான். கொஞ்சம் பிலோ ஆவரேஜ், அதாவது உண்மையை சொல்கிறதுனா நம்ம பிராமணர்கள் மட்டும்தான் ஜாதகம் எழுதுனாங்க. அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் மற்ற நபர்கள் வந்து ஜாதகம் எழுதுகிற பழக்கம் இருந்தது. அப்போ பிறந்த குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதகம் எழுதாதவங்களுக்கு வேற மறந்துட்டோம். அதனால் வந்து குழந்தை பெண் குழந்தையை பொறுத்த வரைக்கும் அந்த ருது ஆகும்போது அந்த நேரத்தை என்னவோ அதை கணிச்சு ஜாதகம் எழுதலாம் அப்படின்னு ஒரு ஐதீகத்தில் அது உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், மேக்சிமம் வந்து அது குறைஞ்சி போச்சு. அதாவது என்னென்னா, எது எதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக இருக்கோ அது வந்து ரொம்ப காலம் வரைக்கும் நிலைச்சிருக்கும் சார். அதாவது தக்கது தழைக்கும் அப்படிங்கிற மாதிரி. வேறு வழி இல்லைங்கிறதால அந்த ருது அந்த ருது ஜாதகத்தை எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது என்னென்னா, குழந்தை பெண்கள் வந்து குழந்தையை பெற்றுக்கொள்வதால் இந்த ருதுவாகுதல் அப்படிங்கிறதுக்கும் குழந்தைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறதால நம்மளை அறியாமல் அந்த ஒரு அந்த மாதிரி முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து அதுக்கு நேரம்லாம் வந்து நம்ம கரெக்டாக வராது. அதில் உண்மை இருக்கா அப்படின்னு நம்ம விவாதிக்க விரும்பலை. அந்த ருதுவாகிற நேரம்ங்கிறது குழந்தைகளுக்கே தெரியாது. அதனால் வந்து அது வந்து அது தோராயமான ஒரு ஒரு நேரம் தானே ஒழிய அது சரியான நேரம் அப்படிங்கிறதுலாம் அங்கே வராது. அது ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான். அதை மேலோட்டமாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஒரு என்ன ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் வேலை செய்யலாம்னு நினைக்கிறேன். அது அதை பற்றி நான் இன்னும் ஆராய்ச்சி பண்ணலை. ஏன்னா அது வந்து சரியான நேரம் கிடைக்காது. இப்போ நம்ம பாவ முனைன்னு வரும்போது ஒரு நிமிஷம் மாறும்போதே மாறுது இல்லையா? அதை நம்ம ஜென்ரலாக எடுத்துக்கலாம். இந்த சனிக்கிழமை ருது ருதுவானா சரியில்லை, வெள்ளிக்கிழமை ருதுவானா நல்லது, இது மாதிரி ஜென்ரலாக தான் இருக்கும் அந்த அந்த ருதுவோட அந்த அமைப்பில். அப்போ சனிக்கிழமை ஆனவங்க எல்லாரும் சரியில்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது தவறாக தான் இருக்குது.
சில இதெல்லாம் வந்து ரொம்ப அது யாரும் தப்பாக நினச்சக்கூடாது. ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கேன், சனிக்கிழமை ருதுவானா வேசி ஆவாள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு ஒரு கொடுமை பாருங்கள். அதனால் அது வந்து ஒரு வகையில் ஒரு மூட நம்பிக்கை தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது யாரையும் நீங்கள் கோச்சிக்கூடாது, ஒரு மூட நம்பிக்கை தான். ஏன்னா சனிக்கிழமை இதுவானவங்க எல்லாரையும் ஒரே கேட்டகரியில் சேர்க்கறதுங்கிறது ஒரு ரொம்ப தப்பு. அது அதேமாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ ரு ருதுவானவங்களை உயர்த்தி சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒரு லாஜிக் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு டோட்டலாக ஒரு கிழமையில் இருந்தவங்க எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு லாஜிக் இல்லை, சரியாக வராது. ஏன்னா பெண்கள் வந்து ருதுவாகிறதுங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். ஆண்கள் வயசுக்கு வருது என்பது அவ்வளோ தெரியாது. அதை வந்து நம்ம வந்து அது ஒரு கிண்டலாக தான் நம்ம சொல்லுவோம், ஆண்கள் வயசுக்கு வருது என்பது. ஓகேங்களா? பெண்கள் வயசுக்கு வருது என்னென்னு என்னென்னா அது வந்து ஒரு ஒரு சடங்கு. ஏன்னா இது வயசுக்கு வந்துட்டாங்க, இனிமேல்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் ப பண்ணலாம். அதாவது அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து அதாவது வயதுக்கு வந்த உடனே ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துலேயே ரெண்டு வருஷத்துலேயே திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த காலத்தில். இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஐம்பது ஒரு அறுநூறு அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெண்களுக்கெல்லாம் திருமணம்லாம் ரொம்ப சின்ன வயசுலேயே ஆகிடும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் அது வயசானவங்களுக்கு தெரியும், திருமணம் ஆன பிறகு கூட ருதுவானவங்க மாதிரி கூட இருக்கும். பத்து வயசுல கூட திருமணம் பண்ணவங்க நிறைய பேர் அந்த காலத்தில். அதனால் அது ஒரு சடங்கு மாதிரி அந்த காலத்தில் வைத்து அது ஒரு விழா மாதிரி கொண்டாடி அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அப்போ அது என்ன நேரமோ அதுக்கு ஒரு ஜாதகம் கணிச்சிருவோம் அப்படின்னு கணிச்சிது. ஓகேங்களா? அதில் வந்து லக்னம் இந்த மாதிரி விஷயத்தை வச்சு நம்ம பலன் சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்குங்கிறது நான் ஆராய்ச்சி பண்ணலை. ஏன்னா அது பொது விதியாக தான் போகும். அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இந்த பாவ முனைகள் அதெல்லாம் வைத்து நம்ம பண்ண முடியாது. நம்ம உயர்கணித சார ஜோதிடம் என்பதே என்ன அப்படின்னா, ஒரு ஜா அந்த ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட பாவம் எந்த பாகையில் ஆரம்பிக்கிறதோ அந்த பாகையை வைத்து பலன் சொல்லக்கூடியதா, அந்த பாகையை ஆளக்கூடிய கிரகம் எதுவோ அதை வைத்து நம்ம பலன் சொல்கிறோம். அப்போ அந்த ருதுவாகுதல் என்பது இந்த நேரத்துக்கு தான் ஆட்சிங்கிறது மாதிரிலாம் குழந்தைங்களுக்கே தெரியாது. அதாவது ருதுவாயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு கூட தெரியும், அவங்களுக்கே தெரியாமல் படுக்கும் போது இதுவாயிருக்கலாம், தூங்கும் போது இதுவாயிருக்கலாம், அந்த மாதிரி. அதனால் வந்து அது வந்து ஒரு லாஜிக் இல்லாத தன்மை அப்படிங்கிறதால அதனால தான் ருது ஜாதகங்கிறது அந்த அளவுக்கு பிரசித்தி பெறலை. ஒரு காலகட்டத்தில் இருந்தது இடையில, அதாவது கிராமம் சார்ந்த வகையில் தான் இருந்தது. ஏன்னா வந்து அது குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதியிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த ருது ஆகுதல் என்பது அப்போ ஒரு ஜாதகம் எழுதுனா என்ன அப்படின்ட்டு அப்போ அந்த நேரத்தெல்லாம் குறித்து எழுதுகிற பழக்கம் இருந்தது. ஆனால் மேல்தட்டு மக்கள்லாம் அது இல்லை. நல்லா யோசித்து பார்க்கணும். நீங்கள் பிராமண கம்யூனிட்டியில் இருக்கவங்களாம் அந்த ருது ஜாதகத்தை பெரிய அளவுக்கு எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் வெரி லோ கிளாஸ் பீப்புள் தான் அதை அதை எடுத்துக்கிறாங்க. சில பேர் இன்னும் மூட நம்பிக்கையில் பிறந்த ஜாதகத்தை விட இந்த ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூட நம்பிக்கைன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதாவது ஒரு விஷயம் வந்து வழியாக ஃபாலோ பண்ணும்போது அதில் அறிவியல் பூர்வமாக நம்ம சிந்திக்கும் போது அதில் வந்து பெரிய லாஜிக் இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் மேட்ரிமோனியல் இதுவெல்லாம் போய் பாருங்கள், எதை கொடுக்குறாங்க பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிறந்த ஜாதகம் தான் கொடுக்குறாங்க. இந்த ருதுவான ஜாதகம்லாம் கொடுக்குறது. ருதுவான ஜாதகத்தை யாருன்னா பிறந்த ஜாதகம் எழுதாதவங்களுக்கு வேறு வழி இல்லைன்னா அதை எடுத்துக்குவோம் அப்படின்னு பண்ணுவாங்க. ஏன்னா பிறக்கும் போது வந்து அதாவது ஒரு ஒருத்தருக்கு திருமணம் ஆகும்போது வந்து அவன் வந்து பொருளாதார ரீதியாக கொஞ்சம் டவுனாக இருப்பான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அடைவான். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வளர்ச்சி எடுக்கும் போது வ வளர்ச்சி அடையும் போது தான் அவனுக்கு இந்த சாஸ்திரம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு நம்பிக்கை வரும். அதாவது முதல்ல சோத்திரம், அதுக்கப்புறம் தான் சாஸ்திரம் அப்படின்வாங்க. நலிந்தோருக்கு நாள் கிழமையெல்லாம் பார்க்க தேவையில்லை அப்படின்வாங்க. அதாவது ரொம்ப லோவர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அவங்களுக்கு வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்புறம் ஒரு நடுத்தர வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு வந்த உடனே அவருக்கு வந்து கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நல்லா நல்லானோடனே அதுக்கப்புறம் தான் ஜாதகம் ஜோதிடம்னு வராரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு அந்த ஜாதகம் எழுது, இந்த ருது ஜாதகம் எழுதுறார். அதனால் இது வந்து பிறந்த ஜாதகம் இல்லாதவர்களுக்கு இல்லாதவர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு ஒரு வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆண்கள் வயதுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு ஒரு சரியாக கணிக்க முடியாது. அதெல்லாம் வந்து பண்ண பெண்களுக்கு அது நிரந்தரமாக மாதம் மாதம் அந்த மாத விளக்கு வரத்தால் அதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டா கொண்டாந்துடுறாங்க. அதை வந்து ஈஸியாக தெரியுதுங்கிறதுல நம்ம வந்து ஜாதகம் கணிக்கிறோம். ஓகேங்களா? அதனால் இந்த ரு ருது ருது ஜாதகம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பிறந்த ஜாதகத்தை விட ஒரு வலுவான அமைப்புலாம் இல்லாத. சில பேர் அதை வைத்து தான் திருமணம் பார்க்கணுங்கிறதெல்லாம் இடையில இருந்தது, இப்போ குறைஞ்சி போச்சு. இப்போ கம்யூனிகேஷன் வர வர, ஏன்னா இப்போ எல்லாரும் எல்லாரும் ஓரளவுக்கு சமுதாயத்தில் ஒரு நம்மளுடைய பொருளாதார நிலை வந்து நிச்சயமாக வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்குது. அது எந்த கட்சி ஆண்டாலும் சரி ஆளாமல் இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனித சமுதாயங்கிறது நாளுக்கு நாள் தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டே தான் வருது. பொருளாதாரம், கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் உயர்த்திக்கிட்டு வந்ததால் இப்போ எல்லாருமே எல்லா அதாவது அந்த காலத்தில் ஒரு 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 ராஜராஜ சோழனுக்கு உண்டான ஒரு சொகு சொகுசை இன்றைக்கி சாதாரண ஒரு ஒரு முருகனோ ஒரு கோவிந்தனோ அனுபவிச்சுட்டு தான் இருக்கான். அவன் சாதாரண வீட்டில் ஒரு ஏசி போட்டுட்டு நைட்டு படுத்து தூங்குறான். ஒரு ட்ரெயினில் போகும்போது ஏசி ட்ரெயின்லேயே போகிறான். ராஜராஜ சோழனுக்கு அந்த மாதிரி அமைப்பு இல்லை. அவன் பல்லவ நாட்டுக்கு வரணும் அப்படின்னாவே ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும் ராஜராஜ சோழனால். அந்த மாதிரி நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, காலங்கள் மாறும்போது தக்கது தழைக்கும். எது உண்மையோ அது நீண்ட காலம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாந்திரிகம், பில்லி சூனி இதெல்லாம் இப்போ கம்மியாக போயிடுச்சு பாருங்கள். சமுதாயத்தில் மனித அறிவு வளர வளர எது எதெல்லாம் அவ அவனுக்கு பகுத்தறிவுக்கு உட்படுதோ அது மட்டும் நிலைத்து நிற்குமே ஒழிய பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்கள்லாம் அதுவாகவே மறைஞ்சிரும். ஓகேங்களா? அந்த வகையில் இந்த தக்கது தழைக்கும் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ருது ஜாதகம் என்பது அது லாஜிக் இல்லைங்கிறதுல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதனால் வந்து அதனுடைய பங்களிப்பு வந்து இப்போ குறைந்து போய்விட்டது. சார ஜோதிடம் ருது ஜாதகத்தை பரிந்துரைக்கவில்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான பதிவாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.